அன்பிற்கினிய இந்த மாவட்டத்துடைய
நீங்க அப்படி வந்தா தானே சரி சார். நீங்க வாங்க.
அமைச்சர்
நீங்க தான் நிக்கணும்.
அருமையண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுடைய முன்னெடுப்பில் அவர் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகின்ற பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை இன்றைக்கு அவரோடு இணைந்து கள ஆய்வினை செய்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு புத்தேரி பகுதியில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு ஆறரை ஏக்கர் அளவு கொண்ட அந்த ஏரியை அழகுபடுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நடைபாதை, உடற்பயிற்சி கூடங்கள், யோகா மண்டபம் போன்றவற்றை வடிவமைக்கின்ற பணியை இன்றைக்கு அன்பிற்கினிய அருமையண்ணன் அன்பரசன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து ஆதம்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்நோக்கு மண்டபத்தின் பணிகளை விரைவுபடுத்துவதற்கு இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டோம். சுமார் பன்னெண்டு கோடி ரூபாய் செலவிலே கட்டப்படுகின்ற அந்த கட்டடம் தை மாதம் நிச்சயமாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அன்பிற்கினிய அமைச்சர் அருமையண்ணன் அன்பரசு அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அதேபோல் அவர் தொகுதியான ஆலந்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக பிரம்மாண்டமான அளவில் பதினாறு கோடி ரூபாய் செலவில் ஒரே நேரத்தில் அறுநூற்றி இருபது பேர் உட்கார்ந்து கொண்டு திருமணத்தை மங்கள காரியத்தை பார்க்கின்ற வகையிலேயும் ஒரு முறையில் இருநூத்தி ஐம்பது பேர் சாப்பிடுகின்ற வகையில் உணவு கூடம் அமைக்கின்ற பணியும் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அடுத்த மாதம் இறுதிக்குள் இந்த மண்டபம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான ஆக்கப்பூர்வமான ஆய்வினையும் கலந்தாலோசனையும் செய்திருக்கின்றோம். அதேபோல் ஐயப்பந்தாங்கலிலே கட்டப்பட்டு வருகின்ற பேருந்து நிலையத்தையும் இதற்கு அடுத்தாற்போல் பார்வையிட இருக்கின்றோம். அந்த பணிகள் குறித்தும் ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு பன்னெடுங்காலமாக இருந்த வரைபடங்களை மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஏற்றாற்போல் மாற்ற வேண்டும் என்று, அது பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, இது போன்ற சமுதாய நலக்கூடமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏரிகள் புனரமைக்கின்ற பணிகள் என்றாலும் சரி, விளையாட்டு திடல் என்றாலும் சரி, இந்த நவீன காலத்திற்கு ஏற்றாற்போல் இந்த மக்கள் பயன்படுத்துகின்ற வகையில் மக்கள் தொகை அதிகரித்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த பயன்பாடுகள் அதிகமாக வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள் பயன்படுத்துகின்ற இந்த சூழல்கள், இந்த கட்டமைப்புகள் அனைத்துமே உயர்குடி மக்கள், உயர் வகுப்பை சார்ந்த மக்கள், வருமானத்தில் செல்வ செழிப்போடு இருக்கின்ற மக்கள் பயன்படுத்துகின்ற அளவிற்கு பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசினுடைய அந்த வார்த்தை நிலைநாட்டுகின்ற வகையில் தரத்தோடு, உயர் தரத்தோடு இந்த கட்டமைப்புகள் அனைத்தும் வடிவமைக்கப்படுகின்றன. இன்றைக்கு இந்த ஆய்விலே எங்களுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், பெத்தேரிக்கு உரிமையாளரான அன்பிற்கினிய அருமையண்ணன் ஈகா என்று அழைக்கப்படுகின்ற கலைஞர் திருப்பெயரை கொண்டிருக்கின்ற இ கருணாநிதி அவர்களும், இந்த மண்டலத்துடைய சேர்மேன் அன்பிற்கினிய குணசேகரன் அவர்களும்,
சந்திரன் சந்திரன்
சந்திரன் அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இப்போது ஆய்வு செய்த பணிகள் அனைத்தும் குறிப்பிட்ட காலத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு சாதாரண விஷயம். எடப்பாடி குற்றம் சாட்டியிருக்காரு
சார், அடுத்த மாசம் அடுத்த மாசம் முடியும்னு சொல்றீங்க. எவ்வளவு சார் வரும் இதோட கட்டணம்? எவ்வளவு சார் வரும்?
வண்டி திரும்ப சொல்றேன்.
கண்டிப்பாக ஏழை வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்களும் பயன்படுத்துகின்ற அளவிற்கு ஏற்கனவே மாநகராட்சி வசம் எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்பட்டதோ அதையும் கலந்தாய்வு செய்து தொடர் செலவு தொடரா செலவு என்று இரண்டு இருக்கின்றது.
வண்டி திரும்ப சொல்லியா? ஆமா சார்.
தொடர் செலவிற்கு மெயின்டெனன்ஸ் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த மெயின்டெனன்ஸ்க்கு எவ்வளவு வருமோ அந்த தொகையை கணக்கிட்டு குறைந்த வாடகையில் நிறைவாக இந்த மங்கள காரியம் நடப்பதற்கு நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அதற்கேற்ப வாடகை மிக குறைவாகத்தான் இருக்கும். மெயின்டெனன்ஸுக்கு ஏற்படுகின்ற செலவு தொகைதான் வாடகையாக நிர்ணயம் செய்யப்பட இருக்கின்றது.
சார். அரசு வந்து
நல்ல கேள்வி கேட்டது, சொல்லுங்க.
அரசு வந்து இந்த சம்பவம், கரூர் சம்பவத்தை சரியா கையாள எடப்பாடி குற்றம் சாட்டியிருக்காரு.
ம்.